ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காஞ்சிபுரத்துலேருந்து ஆகாச பெருமாள் வருஷம் வருஷம் சார் கொண்டு வந்து அவங்க வீட்டில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி பார்த்தேன் இவங்கள, நல்லா எடுக்க வந்திருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள்.
இவர் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம ஏரியாவில் சென்னீர்குப்பத்தில் தான் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க காஞ்சிபுரத்தில் போயிருக்காங்க.
செய்யார்.
அங்கே செய்யார் செய்யார் போயிருக்காங்க. அங்கேருந்து வருஷ வருஷம் நம்ம இருக்கிற இடத்த மறக்கக்கூடாதுன்ட்டு ஒவ்வொரு வீடுகளாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வீடுகள்லாம் வந்து எல்லாருக்கும் இங்கே வந்து காட்சி அளிக்கிறாரு. இது வந்து அஞ்சு ஆறு வருஷமாக வந்துன்னு இருக்காரு. இப்போ இவங்க வீட்டில் வந்து இங்கே இருக்காரு. நாளைக்கு வேற ஒரு கோயில் போவார், வேற ஒரு வீடுகள் உபயம் இருக்கும். அது போல் அவங்கவுங்க வீட்டில் போயிட்டு நேரடியாக நம்ம வீட்டுக்கே வந்து அருள் புரிகிறார்.
Thank you thank you. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் மக்களே. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வீடு வி விஜயம் பண்ணுறதுக்கு கடவுள் வந்து போகிறாராம்.
ஆமா, எல்லாருக்கும் அனுப்பணும்.
இந்த இந்த நாளில் இது என்ன நாள்? கொலு வைப்பாங்களே,
ஆ, நவராத்திரி.
நவராத்திரி
ஆ நவராத்திரி நாள் நாளில் ஆண்டவர் வந்து வீடு தேடி வர்றாருங்கிறது எவ்வளோ பாக்கியமான விஷயம்.
நவராத்திரி நவராத்திரி புரட்டாசி மாதம் மெயின்.
புரட்டாசி மாதம் மக்களே பாருங்கள். அடுத்த வருஷமும் நான் இருந்தால் உங்களுக்கு இந்த ப எடுத்து கடவுளை வந்து உங்களுக்கு காட்டுறேன். Thank you. சூப்பருங்க ஐயா.
கீழே கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
அவர் ராமானுஜர்.
இவர் ராமானுஜருங்களா?
ராமானுஜர் அவர்.
ஆமாம், அவர் ராமானுஜர்.
வா, மரி வாழ்க. இது வீடு வீடாக போகிறது ஐதீகமா சார் சாமி?
ஆமாம், இவரே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கா
இவரே வந்து
ஆ
அருள் பாலிக்கிறதுக்காக அவரே வரார்.
அவங்களே
வா
அவர் தேடி வர்றார்.
வீட்டு யார் வீட்டில் வைக்கலாமா இஷ்டத்துக்கு?
அது அவருக்கு தான் தெரியும் என்னைக்கு வரணும்
ஆஹா.
கேட்குறேன் நீங்க யா
எந்த வரணும்னு.
ஆ.
வருஷம் வருஷம் வாசலோட போவார் எப்போதுமே.
யார் வீட்டிலலாம் கிடையாது.
வா.
இந்த வருஷம் வந்து உள்ளே வந்து இருந்து புரட்டாசி ஒன்று அன்னைக்கு இருந்து அபிஷேகம்லாம் பண்ணி அதை போட்டிருக்க மாதிரி யூடியூப்ல வருது,
நான் அனுப்புகிறேன்
ஆ கொடுங்க.
தாமரை டிவியில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அனுப்புகிறேன் நீங்கள் அந்த கண்டென்ட்டை பார்த்து பேக்ரவுண்ட் பண்ணிக்கணும்.
உள்ளே அபிஷேகம் பண்ணி உள்ளே அபிஷேகம் பண்ணி மூணு நாள் உள்ளே தங்கியிருந்தார்.
ஆ ஆ.
இப்போ வெளியில் வந்து உங்கள் உங்கள் நேற்று உங்கள் கோயிலில் விசேஷம்
சூப்பர்
எங்கே போகிறாரு?
அங்கே போயிருந்தார்.
சூப்பரு சூப்பர்.
அங்கே போயிட்டு தான் அலங்காரத்தோடு வந்திருக்காரு. இப்போ இன்றைக்கி இருப்பார், நாளைக்கு இங்கே இருப்பார்.
ஆ
சனிக்கிழமை காலையில் மறுபடியும் இந்த பெரியார் நகர் பக்கத்தில் அந்த போயிட்டு சனி ஞாயிறு ஃபுல்லாக ரவுண்ட் அடிப்பார்.
ஆ அங்கே சூப்பரு.
ஒவ்வொரு இல்லத்துக்குமே போயிட்டு வாசலில் இருந்து எல்லாம் தீபாரத்தனை காட்டி போயிட்டு வந்து அருள் பாலிப்பார்.
சந்தோஷம் ஐயா. இது எவ்வளோ பேருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம் இல்லையா?
ஆமாம், அவர் தேர்ந்தெடுத்துருவார் எங்கே போகணும் நம்ம எங்கே வரணுங்கிறத அவர் தேர்ந்தெடுத்துருவார்.
இந்த இருங்க ஒரு நிமிஷம். ம்.